திருக்குறள். நூலாசிரியர் thiruvalluvar. பால் பொருட்பால். இயல் குடியியல்.
அதிகாரம் 97 மானம். குறள் எண் 961. இன்றி அமையாச் சிறப்பின ஆயினும் குன்ற வருப விடல். இன்றி அமையாச் சிறப்பின ஆயினும் குன்ற வருப விடல். விளக்கம்: இன்றியமையாத சிறப்பை உடைய செயல்களை ஆயினும் குடிப்பெருமை தாழுமாறு வரும் செயல்களை ஒருவன் செய்யாமல் விட வேண்டும். அதிகாரம் 97 மானம். குறள் எண் 962. சீரினும் சீரல்ல செய்யாரே சீரொடு பேராண்மை வேண்டு பவர். சீரினும் சீரல்ல செய்யாரே சீரொடு பேராண்மை வேண்டு பவர். விளக்கம்: புகழோடு பெரிய ஆண்மையும் விரும்புகின்றவர் புகழ் தோடும் வழியிலும் குடிப்பெருமைக்கு ஒவ்வாத செயல்களைச் செய்யமாட்டார். அதிகாரம் 97 மானம். குறள் எண் 963. பெருக்கத்து வேண்டும் பணிதல் சிறிய சுருக்கத்து வேண்டும் உயர்வு. பெருக்கத்து வேண்டும் பணிதல் சிறிய சுருக்கத்து வேண்டும் உயர்வு. விளக்கம்: செல்வம் பெருகியுள்ள காலத்தில் ஒருவனுக்குப் பண்பு வேண்டும். செல்வம் குறைந்து சுருங்கும் வறுமையுள்ள காலத்தில் பணியாத உயர்வு வேண்டும். அதிகாரம் 97 மானம். குறள் எண் 964. தலையின் இழிந்த மயிரனையர் மாந்தர் நிலையின் இழிந்த கடை. தலையின் இழிந்த மயிரனையர் மாந்தர் நிலையின் இழிந்த கடை. விளக்கம்: மக்கள் தம் உயர்வுக்கு உரிய நிலையிலிருந்து தாழ்ந்த போது தலைமையில் இருந்து விழுந்து தாழ்வுற்ற மயிரினைப் போன்றவர் ஆவர். அதிகாரம் 97 மானம். குறள் எண் 965. குன்றின் அனையாரும் குன்றுவர் குன்றுவ குன்றி அனைய செயின். குன்றின் அனையாரும் குன்றுவர் குன்றுவ குன்றி அனைய செயின். விளக்கம்: மலை போல் உயர்ந்த நிலையில் உள்ளவரும் தாழ்வுக்கு காரணமான செயல்களை ஒரு குன்றிமணி அளவு செய்தாலும் தாழ்ந்து போய் விடுவர். அதிகாரம் 97 மானம். குறள் எண் 966. புகழின்றால் புத்தேள் நாட்டு உய்யாதால் என் மற்று இகழ்வார்பின் சென்று நிலை.
புகழின்றால் புத்தேள் நாட்டு உய்யாதால் என் மற்று இகழ்வார்பின் சென்று நிலை. விளக்கம்: மதியாமல் இகழ்கின்றவரின் பின் சென்று பணிந்து நிற்கும் நிலை ஒருவனுக்கு புகழும் தராது, தேவருலகிலும் செலுத்தாது, வேறு பயன் என்ன? அதிகாரம் 97 மானம். குறள் எண் 967. ஒட்டார்பின் சென்றொருவன் வாழ்தலின் அந்நிலையே கெட்டான் எனப்படுதல் நன்று. ஒட்டார்பின் சென்றொருவன் வாழ்தலின் அந்நிலையே கெட்டான் எனப்படுதல் நன்று. விளக்கம்: மதியாதவரின் பின் சென்று ஒருவன் உயிர் வாழ்வதை விட அவ்வாறு செய்யாத நிலையில் நின்று அழிந்தான் என்று சொல்லப்படுதல் நல்லது. அதிகாரம் 97 மானம். குறள் எண் 968. மருந்தோமற்று ஊனோம்பும் வாழ்க்கை பெருந்தகைமை வீடழிய வந்த இடத்து. மருந்தோமற்று ஊனோம்பும் வாழ்க்கை பெருந்தகைமை வீடழிய வந்த இடத்து. விளக்கம்: ஒருவனுடைய பெருந்தகைமை தன் சிறப்புக்கிட நேர்ந்த போது அவன் உடம்பை மட்டும் காத்து வாழும் வாழ்க்கை சாவாமைக்கு மருந்து. அதிகாரம் 97 மானம். குறள் எண் 969. மயிர் நீப்பின் வாழா கவரிமா ஆன்னார் உயிர் நீப்பர் மானம் வரின். மயிர் நீப்பின் வாழா கவரிமா ஆன்னார் உயிர் நீப்பர் மானம் வரின். விளக்கம்: தன் உடம்பிலிருந்து மயிர் நீங்கினால் உயிர் வாழாத கவரிமானைப் போன்றவர் மானம் அழிய நேர்ந்தால் உயிரை விட்டுவிடுவர். அதிகாரம் 97 மானம். குறள் எண் 970. இளிவரின் வாழாத மானம் உடையார் ஒளிதொழுது ஏத்தும் உலகு. இளிவரின் வாழாத மானம் உடையார் ஒளிதொழுது ஏத்தும் உலகு. விளக்கம்: தமக்கு யாதேனும் இழிவு நேர்ந்தால் உயிர் வாழாத மானம் உடையவரின் புகழை உலகத்தார் தொழுது ஏந்தி நிற்பார்கள். எமது அலைவரிசையை பின்தொடரவும். நன்றி, வணக்கம்.